மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நிக்க கூட முடியாம பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாவது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷோ இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தோணும். எஸ், அதுக்கேற்ற ஒரு நல்ல ஷோ தான் நம்மளோட ஷோ. வாங்க டைரக்டா ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல புதுசு புதுசா ஒரு ஒரு யோகா பார்த்துட்டு வரோம். அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற யோகா போஸ்சர் என்ன, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பரிவிர்த்த திரிகோணாசனா. பரிவிர்த்தனா அப்படியே நம்மளோட உடம்ப வந்து நல்லா ட்விஸ்ட் பண்ண போறோம், முறுக்க போறோம். அதுக்கப்புறம் திரிகோணாசனா அப்படின்னா த்ரீனா மூன்று, மூன்று முக்கோணங்கள் இருக்கக்கூடிய ஆசனங்கள், அதுதான் வந்து நம்ம பண்ண போறோம். பரிவிர்த்த திரிகோணாசனா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. பரிவிர்த்த திரிகோணாசனா அது வந்து நிறைய வந்து வேறுபாடோட இருக்கு. அது எப்படி செய்யறதுன்னு வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போதான் வந்து பிகினர்ஸா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காலை கொஞ்சம் கொஞ்சமா அகட்டி வச்சுட்டு செஞ்சாலே போதும். அதுக்கப்புறமேட்டு இதுக்கு அடுத்த வந்து வேறுபாடு பார்த்தீங்கன்னா காலை கொஞ்சம் அகட்டி வச்சுட்டு பண்ற மாதிரி இருக்கும். இப்போ அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் வாங்க. இப்போ இதுல ஃபர்ஸ்ட் வந்து கால் கொஞ்சமா அப்படி வச்சுக்கோங்க. இடுப்புல வந்து கை வச்சுக்கலாம். கை வச்சுட்டு ரெண்டு பாதமும் நேரா பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அப்படியே நல்லா இப்படி திரும்பி உங்களோட இடது கையை கொண்டு வந்து உங்க வலது கால் பக்கத்துல வைக்க போறோம். அதுக்கப்புறமேட்டு உங்க வலது கையை கொண்டு வந்து இடது கால் பக்கத்துல வந்து நம்ம வைக்க போறோம். அப்படியே செய்யலாம். திரும்பும் போது மேல அந்த பக்கமா வந்து பார்க்கணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்ப கை வந்து இந்த காலை தாண்டி வந்து வைக்க முடியலன்னா கா இந்த கையை வந்து இந்த பக்கமாவே வச்சுக்கலாம், காலுக்கு இந்த பக்கமாவே வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு கை எப்படி வைக்க வருதுன்னு பாருங்க. அதுக்கப்புறமேட்டு அப்படியே வந்து நம்ம வந்து பயிற்சி பண்ண பண்ண வந்து உங்களுக்கு எல்லாமே வந்துடும். இப்போ அப்படியே வந்து நம்ம காலை கொஞ்சம் அகட்டி வைக்கலாம். அவங்க அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம காலை வந்து இப்படி வச்சுக்கலாம். பாதம் வந்து நேராக பார்த்த மாதிரியே இருக்கட்டும். இப்போ கைகள் வந்து ஒன்று வந்து இடுப்புல கை வச்சுட்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கைகள் ஒன்று கீழே வச்சு இன்னொரு கையை வந்து மேலே தூக்குற மாதிரியும் இருக்கும். நம்ம ரெண்டுமே வந்து பார்ப்போம். இப்போ இடுப்புல கை வச்சுக்கோங்க. முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே இடது கை கொண்டு வந்து இங்கே வைக்கிறோம்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ கையை மேலே நீட்டிட்டு பண்ற மாதிரி பண்ணலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பரிவிருத்த திரிகோண ஆசனா ஃபர்ஸ்ட் வந்து கால்கள் கொஞ்சமா வந்து விரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு கைகள் வந்து இடுப்பு பகுதியில் வச்சுட்டு அப்படியே வந்து கீழ் நோக்கி வந்து நம்ம குனிய போறோம். அது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்மளோட இந்த அப்பர் பாடி மட்டும் நல்லா முறுக்கல் தன்மை வந்து ஏற்படும். அது பண்றதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வயிற்று பகுதிக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதாவது நம்மளோட பேன்கிரியாஸ், ஸ்ப்ளீன் எல்லாமே வந்து நல்லா முறுக்குற தன்மை மாதிரி ஏற்படும். இது வந்து நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு பண்ணாங்கன்னா ரொம்பவே வந்து நல்லது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி நம்மளோட இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து அது வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு குறையும். அது அப்படியே வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டே இருப்போம். நம்ம ஆசனமாக செய்யும் போது வந்து அப்படியே வந்து அதை அதே பொசிஷனில் ஹோல்ட் பண்ணிட்டு ஒரு சில வினாடிகள் வந்து இருப்போம். இது வந்து அப்படியே டைனமிக்காக செய்கிறோம். அப்படியே வலது பக்கம் ஒரு வாட்டி இடது பக்கம் ஒரு வாட்டி அந்த மாதிரி வந்து செஞ்சுட்டே வரும். இதை வந்து இதே வந்து வேற மாதிரியும் பண்ணலாம். எப்படின்னா கால் இன்னும் கொஞ்சம் அகட்டி வச்சுட்டும் பண்ணலாம். பண்ணிட்டு கைகளை வந்து அதே மாதிரி இடுப்பில் வச்சுட்டும் பண்ணலாம். இன்னொரு என்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கைகள் கீழே வச்சுட்டு ஒரு கை இடது கையை வந்து கீழே வச்சுட்டு வலது கையை மேல் நோக்கி நம்ம தூக்க போகிறோம். அதாவது நார்மலாக செய்யக்கூடிய திரிகோண ஆசனால பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் பண்ணலாம். கைகள் மேல் நோக்கி வச்சு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா கைகளை இடுப்பில் வச்சுட்டே பண்ணலாம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா நம்ம உடல் முழுவதுமே வந்து நல்லாவே வந்து தளர்வடைஞ்சிரும். அப்புறம் எல்லா பலன்களுமே வந்து நம்மளுக்கு வந்துடும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்து கடல் மாதிரிங்க. அதெல்லாம் வந்து ஒரே நாளில் உட்காந்து கற்றுக்கிற விஷயம் கிடையாது. பட் ஸ்டில் பிகினர்ஸ்க்காக நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியாக ஒவ்வொரு டாபிக் எடுத்து ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில் இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், என்ன மாதிரியான விஷயங்கள் கற்றுக்க போகிறோம், எப்படியெல்லாம் நம்ம இங்கிலீஷில் பேசலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ரீகால், அதாவது நினைவூட்டல். நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம் அப்படிங்கிறதோட ஒரு கிக் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இன்றைக்கான கிளாஸ் கொஞ்சம் கண்டினியூஸாக போகும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம், டென்சஸ் அப்படிங்கிற விஷயம், அதாவது காலங்கள் அப்படிங்கிற விஷயத்த பார்த்துட்டு இருக்கோம். அந்த காலங்கள் வரும்போது நம்ம என்னெல்லாம் சொல்கிறோம், நிகழ்காலம், எதிர்காலம், அதாவது இறந்த காலம் அப்படிங்கிற மாதிரி மூணு விஷயங்களாக நம்ம பிரிக்கிறோம். இதையே நீங்கள் டென்சஸ் கேட்டகரிக்குள்ளே வரீங்க அப்படின்னா டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு இல்லையா? இந்த டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ்மே நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொரு டென்ஸுமே ஒவ்வொரு ரூலை வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்குது. அந்த ஒவ்வொரு சர்டன் ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சென்டென்ஸ் அமைக்கும் போது நம்ம சென்டென்ஸ் எப்படி இருக்கும், அந்த வாக்கியத்துக்கு அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி அழகாக நமக்கு முழுமை அடைஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ என்னதான் நமக்கு ரூல் கையில் இருந்தாலும் அந்த ரூலை வந்து யூஸ் பண்ணுறதுக்கான மெத்தட் தெரிஞ்சிருக்கணும். அதாவது எப்படி மெத்தடாலஜியில் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் ரூல் கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த ரூலுக்கு கண்டிப்பாக கூட யார் இருக்கணும், ஆக்ஷன் வார்த்தைகள் இருக்கணும். அந்த ஆக்ஷன் வார்த்தைகள் தான் என்ன சொல்லுவாங்கன்னா, முன்னாடி இருக்க பர்சன் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அந்த முன்னாடி இருக்கவங்க என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்றதுக்கு முன்னாடி அந்த சப்ஜெக்ட் ரோல் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சப்ஜெக்ட் ரோல் தான் என்ன பண்ணும் உங்களுக்கு, which is indicating த அந்த ரூலை வந்து இண்டிகேட் பண்ணும், ஆக்ஷன் வார்த்தையை இண்டிகேட் பண்ணும், அந்த சென்டென்ஸையும் உங்களுக்கு இண்டிகேட் பண்ணும். ஸோ ஒரு பர்ஃபெக்டாக உங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த சென்டென்ஸை பர்ஃபெக்டாக அமைச்சு கொடுக்கறதுக்கு subject indication, rule indication and followed by action வார்த்தைகள். ஸோ இது கிடைச்சாவே நமக்கு எப்படி ஆகிடும், அழகாக நமக்கு சென்டென்ஸ் வந்து மேக் ஆகிடும். ஓகே மேம், இதை வச்சுட்டு சென்டென்ஸ் எழுதினா போதும், தாராளமாக போதும். இல்லை நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண நினைக்கிறேன் மேம் என்னோட சென்டென்ஸ்னா, நீங்கள் அந்த சென்டென்ஸோட அந்த வேர்ப் ஃபார்ம்க்கு ஏற்ற மாதிரி தாராளமாக நீங்கள் உங்கள் சென்டென்ஸை எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி இருக்குது. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த வேர்ப் ஃபார்ம்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்க இல்லையா, அந்த வேர்ப் ஃபார்முக்கு ஒவ்வொரு வேர்ப் ஃபார்முக்குமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், தமிழாக்கத்தை புரிஞ்சுக்கோங்க. பி ஒன்க்கு இது, பி டூக்கு இது, பி த்ரீக்கு இதுன்னு தமிழாக்கத்தை நீங்கள் புரிஞ்சுக்கும் போது உங்களால் என்ன பண்ண முடியும்னா ஈஸி ரெஸ்பான்ஸாக நாங்கள் டக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். அந்த அந்த சென்டென்ஸ் நீங்கள் பேசக்கூடிய, ரிப்ளை பண்ணக்கூடிய சென்டென்ஸ் வந்து டக்குன்னு புரிஞ்சு பேசுவீங்க. ஸோ அந்த வேர்ப் ஃபார்முங்கிறத கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியும். ஸோ அப்படி இருக்கும் போது இன்றைக்கான சென்டென்ஸ் என்ன, அதோட ரூல் என்ன, அதோட வேர்ப் ஃபார்ம்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லி தருவாங்க. நம்ம பார்க்க போகிற டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்க போகிறோம்? Positive sentences. So positive சென்டென்சஸாக இருந்தாலும் என்ன வேணும்? Verb form V one, V two, V three. So V one வந்து எதை இண்டிகேட் பண்ணுன்னா ப்ரெசன்ட் ஃபார்மை இண்டிகேட் பண்ணும். We do வந்து பாஸ்ட் ஃபார்மை இண்டிகேட் பண்ணும். We three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிளை இண்டிகேட் பண்ணும். ஸோ இப்போ இங்கே we one நான் சொல்கிறேன் அப்படின்னா நான் என்ன வேர்ப் ஃபார்ம் எடுக்கிறேன்னா ஸ்டாப். ஜென்ரலாக நம்ம இந்த வார்த்தையை எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம். நம்மளுடைய ரோட் சைடில் கூட சிக்னலில் ஸ்டாப் அப்படின்ற ஒரு போர்டு வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ ஸ்டாப் போர்டு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம என்ன சொல்லுவோம்? நிறுத்து அப்படின்னு சொல்கிறது இல்லையா? ஸோ நிறுத்து அப்படின்னு சொல்கிறது. இதையே we do and we த்ரீல என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்டாப்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்டாப்டுன்னு சொல்லும் போது நிறுத்தப்பட்டது. So V two and V three ரெண்டு ஃபார்ம்லையுமே என்ன சொல்லுவாங்கன்னா நிறுத்தப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. வி ஒன்ல நிறுத்து, இது நிறுத்தப்பட்டது நீங்கள் சொல்லிட்டாங்க. நீங்கள் அந்த ரூலில் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்றாற்போல உங்கள் சென்டென்ஸ் வந்து மாறி இருக்கும். ஓகேயா? ஸோ அப்போ நமக்கு வேர்ப் ஃபார்ம் ரெடி ஆயிடுச்சு. அது நிறுத்து, நிறுத்தப்பட்டதுங்கிறது. இதை வச்சு எப்படி சென்டென்ஸ் எழுதலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ சென்டென்ஸ் எழுதுறதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு சப்ஜெக்ட்ஸ் வேணும். I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் ரோலில் இருக்காங்க. ஸோ சப்ஜெக்ட்ஸ் are ready. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரூல் எழுத போகிறோம். ஸோ எதனுடைய ரூல்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய rule. Will have plus subject rule ரெடியாக இருக்குது. Will ஹாவ்ங்கிறது ஃபாலோட் பை யார் வரணும்? Verb form V three. So V த்ரீங்கிறது which is indicate past பார்ட்டிசிபிள்ங்கிறத indicate பண்ணுது. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், ஃபர்ஸ்ட் ரூலை வந்து அமைச்சாச்சு. இந்த ரூலுக்கு ஏற்ற சென்டென்ஸை எழுத போகிறேன். எக்ஸாம்பிள். ஸோ எப்படி இந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சென்டென்ஸ் எழுதலாம்னா, நான் இந்த இடத்துல சப்ஜெக்ட் வந்து இட் அப்படிங்கிறத எடுக்கிறேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், இட்டுங்கிறது வந்து யாரை குறிக்கும்னா அது அல்லது இது, this R that மாதிரி அந்த இந்த this R தட்ல வரும். இட்ல வரும்போது அது இது அப்படிங்கிறது வரும். அப்போ இட்டுங்கிறத நான் இங்கே இண்டிகேட் பண்ணியிருக்கேன், அது இது அப்படிங்கிறது. அப்போ நான் இந்த இடத்துல எக்ஸாம்பிள் வந்து it will have stopped. So as future perfect என்னும் போது it will have stopped அப்படின்னா அது நின்று இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ எது நின்று இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்ல விரும்புறீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். It will have stopped raining. So அப்போ இப்படி கொடுக்கும் போது நான் யார் ஃபர்ஸ்ட் வருவாங்கன்னா இவங்க தான் ஃபர்ஸ்ட் வருவாங்க. எங்கே வருவாங்க? இங்கே மழை.
இப்போ இதுவே நீங்கள் இதை கொடுக்கல அப்படின்னா இவங்க வரவே மாட்டாங்க. இதுவே அதாவது இட்டே வந்துடும், அது நின்று இருக்கும்ட்டு. இப்போ நான் இவங்க கொடுத்ததால இவங்க ஃபர்ஸ்ட் வந்துருவாங்க. இந்த இடத்துல இந்த இட்டு தான், இந்த ரெய்னிங்ன்றதை யாரை குறிக்குதுன்னா இந்த இட்டை குறிக்குது. ஸோ அதனால இந்த இட்டுக்கு பதில் ரெய்னிங்கே நான் சொல்லிக்கிறேன். ஓகே, ஸோ அதுக்கு அது இல்லது இது, அதுக்கு பதில் மழை will have stopped, நின்றிருக்கும். So it will have stopped raining அப்படின்னு வரும்போது மழை நின்றிருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இடத்துல அது நின்றிருக்கும்னு நான் இங்கே சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா I have just mention, என்ன சொல்லியிருக்கேன், ரெய்னிங் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணதால என்னால் இட், அதாவது அந்த மழை நின்றிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் நம்ம வந்து this R that use பண்ணல, இட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த அது இதுங்கிறத இண்டிகேட் பண்ணுறது இன்டெரக்டாக வந்து ரெய்னிங் சொன்னதால ஸோ மழை நின்றிருக்கும் அப்படிங்கிறது. இதே நீங்கள் வேற ஒரு வாக்கியத்தை பாருங்க, it will have stopped அப்படின்னும் போது அது நின்றிருக்கும். ஓகே, அந்த இடத்துல இங்கே நீங்கள் அப்போ அதனாலே இது வந்த பொருள் இட்டுங்கிறது வந்து ஒரு திங்ஸ் தான் குறிக்கும், ஆப்ஜெக்ட்ஸ் தான் குறிக்கும். ஸோ இப்போ ஆப்ஜெக்ட்ஸ் குறிக்கும் போது அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம். அப்போ ஃபேனை கூட சொல்லலாம், it will have stopped அப்படி எதுனா it will have stopped the fan அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ ஃபேன் என்ன இருக்கும், நின்று இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்கள் வேற ஏதாவது கூட சொல்லலாம், it will have stopped dropping அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னன்னா அதை விழுறது நின்று இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அந்த மாதிரி it will have stopped water droplets. So மழை துளிகள், அதாவது தண்ணீர் துளிகள் வந்து நின்று இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே நீங்கள் என்ன சொல்றீங்களோ அது நீங்கள் சொல்லிக்கலாம். எதுவுமே சொல்லாம கூட it will have stopped அப்படிங்கிறது சொல்லிக்கலாம். இதே இடத்துல நீங்க இதே மாதிரி வேற வேர்ப் ஃபார்ம்ஸ் போட்டு நீங்க சொல்லிக்கலாம். வேற வேர்ப் ஃபார்ம்ஸ் வரும்போது இப்போ இந்த it will have ஸ்டாப்டுங்கிறது நீங்க சிக்னல்ஸ்ல கூட சொல்லிக்கலாம். ஸோ சிக்னல்ஸ் will have ஸ்டாப்டுன்னு சொல்லாம நீங்க ஜஸ்ட் நீங்க டைரக்டா பார்த்ததுனால தான் சொல்ல முடியும் சிக்னலுங்கிற விஷயத்த. அப்ப சிக்னலை பார்க்கும்போது it will have stopped அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். ஸோ அப்போ சிக்னலுங்கிறது கான் பி ரிப்ளை, நமக்கு எதுவும் ரிப்ளை பண்ணாது, which is indicates, நமக்கு இண்டிகேட் தான் பண்ணும். ஸோ அதனால நம்ம என்ன சொல்றோம், அது வந்து இட்டுங்கிறத ஆப்ஜெக்ட்ஸ்ல நம்ம நோட்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ இதுதான் நம்மளோட இட் அப்படிங்கிற ஒரு ரீசனபிளான சென்டென்ஸ் எழுதுறது. ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் ஸ்டாப் ஸ்டாப்ட் அப்படிங்கிறத வச்சும் இன்னைக்கான சப்ஜெக்ட் it அப்படிங்கிறத வச்சும் நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு five to ten sentences homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நிறைய விஷயங்கள் யூஸ்ஃபுல்லா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பிஏஎம் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு சிண்ட்ரோம் இருக்கு. இதுல என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, இந்த சிண்ட்ரோமோட பிறக்கிறவங்களுக்கு மூக்கே இருக்காதா, மூக்கு இல்லாமையே பிறப்பாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பாய்ஸ் படத்துலலாம் பார்த்துருப்போம், டப்புன்னு மூக்கு உடஞ்சி கீழெல்லாம் விழுகும். என்னப்பா அது இவ்வளோ காமெடியா இருக்கு அப்படின்னு நினைச்சா, இந்த சிண்ட்ரோம் இருக்கிறவங்களுக்கு மூக்கே இருக்காது. அப்புறம் எப்படி ப்ரீதிங் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, வாய் வழியாக தான் ப்ரீதிங், பேசுறது எல்லாமே. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சிண்ட்ரோம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இது கிட்டத்தட்ட உலகத்திலேயே நூறு பேருக்கு மட்டுமே தான் இப்படிப்பட்ட ஒரு சிண்ட்ரோம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நெகம் வளர்ந்துக்கிட்டே இருக்கு, அதை வெட்டுறதுக்காக நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். என்னடா இது ஒரு பெரிய பொழப்பு அப்படின்னு சொல்லி நகம் வெட்ட முடியலன்னு வச்சுக்கோங்க, பட்டுன்னு வாயில போட்டு படபடன்னு டைப் ரைட்டிங் அடிச்சு துப்பிடுவோம். ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த பிரச்சனையே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு நெயில்ஸே வளராது. உதாரணத்துக்கு அவங்களுடைய காலில் இருக்கிற ஃபிங்கர்ஸாக இருக்கட்டும், கையில் இருக்கிற ஃபிங்கர்ஸாக இருக்கட்டும், எதுலேயுமே அவங்களுக்கு நெயில்ஸ் வளராது. அனோனிக்கியா கஞ்சிட்டியா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பை பர்த்லேயே இவங்களுக்கு நெயில்ஸே வளராது. ஸோ நெயில்ஸ் இல்லாததுனால ஃபிங்கர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த நெயில்ஸ் வெட்ட வேண்டிய வேலையே இருக்காது. ஆனால் நம்மளால செய்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயங்கள்லாம் அவங்களால செய்யவே முடியாது. ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நம்மளுடைய நெயில்ஸ் தான் நமக்கு ஒரு பெரிய பேஸ்மெண்ட். பொண்ணுங்களை பார்த்தாலே பசங்க எல்லாரும் வலிவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் பொண்ணுங்களை பார்த்தாலே பசங்கள்லாம் பயப்படுவாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. அதான் கைனோஃபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபோபியா வந்துருச்சுன்னு வச்சுக்காங்க, பெண்களை பார்த்தாலே ஒரு பயம் வந்துருமா. அந்த உள்ளுக்குள்ள வந்து அந்த பேயை பார்த்தா எப்படி பயப்படுவாங்க, அந்த மாதிரி ஒரு பயம் வரும். அப்படி ஒரு ஃபோபியா இருக்கு, அதான் கைனோஃபோபியா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கைனோஃபோபியா ரொம்ப ரேரான பர்சன்ஸ்க்குலாம் இருக்கும். ஆனால் அப்படி ஒருத்தருக்கு இருக்கு. அவருக்கு பதினாறு வயசுலயே இந்த ஃபோபியா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சவர் தானா, ஐம்பத்தி ரெண்டு வயசாகி இன்னுமே அவர் வெளியே வரலையா. அந்த ஃபோபியா இருக்கிறதுனால எந்த பெண்களையும் பார்க்கக்கூடாதுன்றதுக்காக வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்காராம். அந்த அளவுக்கு பயம்னா பார்த்துக்கோங்க. எப்படி நம்ம இப்போ ஒய்ஃப் எல்லாம் பார்த்தா ஹஸ்பண்ட் பயப்படுறாங்க, அதை விட டெரிஃபிக்கான ஒரு பயம்னா பார்த்துக்கோங்களேன். டிரான்சாலியால இருக்கிற லேக் நைட்ரோன் அப்படின்ற ஒரு லேக் இருக்கு. இது என்ன பண்ணுமா, மனுஷங்களாம் இதுக்குள்ள போனாங்கன்னா அப்படியே அவங்கள கல் ஆக்கிருமா. அது பார்க்கறதுக்கே அப்படியே ரெட் கலர்ல ரொம்ப டெரிஃபிக்கா இருக்கும். ஆனா இந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் பரவிட்டு இருந்துச்சு. ஆனா நல்ல விவரம் தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் ஒரு கட்டுக்கதைங்க. ஏன்னா சோடியம் கார்பனைட் இதுல ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால பாடிஸ் எதாவது இருந்தால் அதை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கும், அதனால அது அப்படியே ஸ்டோன் ஆகிடும் அப்படின்ற மாதிரி பரப்பி விட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக அப்படிலாம் ஆகாது அப்படின்னு சொல்லி விவரம் தெரிஞ்சவங்களாம் சொல்றாங்க. ஆனால் இதை கேட்கும் போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு. சன்பர்ன் நம்மளை எந்த அளவுக்கு ஏஜ்டா காட்டும் அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஒரு லாரி டிரைவர் இருக்காரு. அவர் எப்பவுமே ஒரே ரூட்ல டிராவல் பண்ணுவார். ஸோ அந்த டிராவல்ல எப்பவுமே என்ன ஆகும்னா, அவருடைய ஒரு சைடு மட்டும் வெயில்ல அதிகமாக படுற மாதிரி இருக்கும் கரெக்டாக அவர் வர டைமுக்கு. ஸோ இது ரெகுலராக அவர் பண்ணிட்டே இருக்கும்போது அவருடைய சன் படாத இன்னொரு ஹாஃபை விட சன் பட்ட ஹாஃப் இருக்கு இல்லையா, அந்த ஃபேஸ், அது கிட்டத்தட்ட பத்து வருஷம் ரொம்ப ஓல்டராக காட்டியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த பார்த்துருக்காங்க. அதனால சன் பேர்ன் அப்படின்றது வெறும் ஃபர்ஸ்ட் டிகிரியில வெறும் பேர்னாக மட்டும்தான் இருக்கும். ஆனால் அது இன்னும் போக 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 ரிப்பீட்டடாக நடந்துச்சு அப்படின்னா ஸ்கின் சாக் ஆகி சீக்கிரமா ஏஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விட்டமின் டி நமக்கு அவசியம் தான், அதுக்குன்னு சூரியன்லேயே குடும்பம் நடத்தினா இந்த மாதிரி தான் ஆகும். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
Finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வெல்விஷர்ஸ்க்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.